கலியுகத்தில் மனிதர்களுக்கு வரக்கூடிய துன்பங்களிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்காக பெருமாள் குடிகொண்டிருக்கக்கூடிய தலம்தான் திருமலை என்றும் சொல்லப்படுது. திருப்பதிக்கு சென்று வந்தாலே வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி திருப்பதி செல்வதற்கும் திருப்பம் வருவதற்கும் என்ன தொடர்பு தெரியுமா? திருப்பதி போயிட்டு வந்தால் தான் நம்முடைய வாழ்க்கையில் திருப்பம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அப்படி என்ன ரகசியம் ஒளிஞ்சிருக்குது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. இந்தியாவில் சந்திரனுடைய தாக்கம் அதிக அளவில் இருக்கக்கூடிய இடம் திருப்பதியாகும். சந்திரனின் சக்தி அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய கோவில் என்பதால் இங்கு வந்து வழிபாடு செஞ்சோம்னா நம்முடைய மனதிற்கு நிம்மதி கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி தரிசனம் மனதுக்கு இனிமையான ஒரு அனுபவமாகவும் சொல்லலாங்க. ஸ்ரீ ராமானுஜர் யந்திர சங்கரங்கள் பதித்துள்ளதால அவற்றின் சக்தி கடல் அதிகம் என்பாங்க. கந்த புராணத்தில் இந்த ஸ்தலம் பற்றி சொல்லும்போது பாபநாச தீர்த்தம் பாவங்களை போக்கும், செய்வினை தோஷம் வறுமை போக்கும் மற்றும் சன்னதி விருத்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இங்கு பிரபஞ்ச ஆற்றல் இங்கு சூட்சமாக இயங்குவதால் நம்முடைய மூளையானது பல மடங்கு வேகமாக செயல்பட தொடங்குது. இதனால தான் தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்குதுங்க. வாஸ்துப்படி வடகிழக்கில் அருவி அமைந்தது பள்ளமாக உள்ளது. தெற்கே பார்த்தீங்கன்னா உயரமான மலைகள் இருக்குது. வடக்கு தாழ்ந்தும் தெற்கு உயரத்தால் அந்த இடம் மிகவும் பிரபலம் அடையுது. மக்கள் கூட்டம் அலைமோதும் செல்வம் மலை போல குவியும் என்பது ஐதீகமாகும். உலகத்திலேயே சந்திரனை முதல்ல பார்ப்பவர்கள் ஜப்பானியர்கள் தான். சந்திரர் கதிர்கள் அதிக அளவில் ஈர்த்து கொள்வதால தான் அவர்கள் அறிவாற்றல், நுண்ணறிவு, பொருளாதார வளர்ச்சியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் சந்திரன் தாக்கம் அதிக அளவில் இருக்கக்கூடிய இடம் திருப்பதி தாங்க. சந்திரன் சக்தி மிகுந்த கோவில் என்பதால் மன நிம்மதி நமக்கு கிடைக்கிறது. மூலிகைகள் அதிகமாக இருப்பதால் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளானது தீர்ந்துவிடும், நமக்கு ஆரோக்கியமானது கிடைக்குதுங்க. மகான்கள் நிறைந்த பூமி என்பதால் அருளாசையும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குது. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா மிக பலமாக இருப்பதால் இந்த கோவில் மிக அதிக சக்தியோடு இருக்குதுங்க. இந்தியாவில் அதிக செல்வ வளம் இருக்கக்கூடிய கோவில் இந்த கோவில் தாங்க. கலி காலத்திலும் பெருமாள் பக்தர்களுக்கு உதவி செய்வதை பலர் பக்தியுடன் சொல்லுகிறாங்க. குலதெய்வம் இல்லாதவங்க திருப்பதி பெருமாளை தங்களுடைய குலதெய்வமாக வழிபாடு செஞ்சுட்டு வரவங்க ஏராளமாக இருக்கிறாங்க.
இந்த ஆலயத்துக்கு வந்து நடந்து நம்ம மலை ஏறணும்னா அக்குபஞ்சர் சிகிச்சையானது உடல் ஆரோக்கியத்துக்கு உதவுதுங்க. நிமிர்ந்த மலை ஏறுவதால் நம்முடைய உடலில் மூலாதார சக்கரங்கள் நன்கு சுழல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலுமே பார்த்திங்கன்னா சந்திர திசை மற்றும் சந்திர புத்தி நடக்கக்கூடியவங்க, தோல் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, மன அழுத்தம் மற்றும் மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த திருக்கோவில் சிறந்த பரிகார தலமாகவும் இருக்குதுங்க. திங்கட்கிழமை நாளில் இங்கு வந்து தங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி மலை மீது எவ்வளவு நேரம் இருக்க முடியுமோ அவ்வளவு நேரம் நீங்கள் இருப்பது பல விதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குங்க. எங்கள் அப்பா திருப்பதி போனாலே எல்லோரையுமே போட்டு பூட்டி வைப்பாங்க, நான் வரவே மாட்டேன் என்று சொல்லுவாங்க. இப்படி சொல்லக்கூடிய அன்பர்கள் அதிகமாகவே இருக்கிறாங்க. அதே போல் அங்கே போனவுடன் எல்லோரையுமே ஒரு அறையில் போட்டு பூட்டி வைப்பதன் நோக்கம் பார்த்திங்கன்னா, திருப்பதிக்கு வரக்கூடிய பக்தர்கள் 11 மணி நேரம் மலை மேலே இருக்க வேணும் என்பது ஐதீகமாகும். அதை யாரிடமும் சொல்லி புரிய வைக்க முடியாது. அதனால தான் அனைவரையுமே போட்டு ஒரு அறையில் பூட்டி வைப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அந்த அறையில் மௌனமாக இருந்து உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் செய்யலாங்க. அப்படி செய்யும் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், மீனம் லக்னம் உடையவங்க அனைவரும் அதிகமாக பிடித்து கொள்ள வேணும். சிம்மம், தனுசு, கும்பம் போன்ற லக்கணம் உடையவங்க வருஷத்துல ஒரு முறை மட்டும் போய் வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகும். உங்களுக்கு ஏழுமலையானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்க வேணும்னா நீங்கள் தினமும் ஓம் நமோ வெங்கடேசாய நமக என்ற மந்திரத்தை நீங்கள் தினமும் சொன்னீங்கன்னா உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நீங்கள் திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செஞ்சு போனீங்கன்னா இந்த விஷயங்களை நீங்கள் அங்கே பார்க்க மறந்துடாதீங்க. அது என்ன விஷயம்னு பார்க்கலாம் வாங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மட்டும்தாங்க 5 பலிபீடங்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அலர்மேல் மங்கை ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு விட்டு திருமலை செல்ல வேணுங்க. திருமலை மீது இருக்கக்கூடிய தீர்த்தவாரியை தோண்ட பயன்படுத்திய கடப்பாரியை நீங்கள் பார்த்து தரிசனம் செய்ய வேணும். திருமலை திருப்பதிக்கு போகக்கூடிய பக்தர்கள் நேரடியாக திருமலைக்கு போய் பாலாஜியை தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் வீட்டுக்கு திரும்புவாங்க. ஆனால் அது முறையான வழிபாடு இல்லைங்க. திருப்பதிக்கு போகக்கூடிய பக்தர்கள் கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய அலர்மேல் மங்கை கோவில் என்று சொல்லக்கூடிய பத்மாவதி தாயார் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு விட்டு அதற்கு பிறகு திருப்பதி மலையேறி அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தவாரியில் குளித்து விட்டு அதற்கு பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதி வாரக மூர்த்தியை வணங்க வேணும்.
அதற்கு பிறகு பாலாஜியை தரிசனம் செய்ய செல்ல வேணும். கோவில் ராஜகோபுரம் வழியாக உள்ளே போகும்போது அங்கு செல்லக்கூடிய தண்ணீரில் காலை கழுவி விட்டு தாங்க போக வேணும். உள்ளே சென்று ஏழுமலையான தரிசனம் செஞ்சுவிட்டு வெளியே வந்தீங்கன்னா தீர்த்தம், துளசி, பிரசாதம் பெற்றுக்கொண்டு சுவாமிக்கு பின்புறம் கோபுரத்தின் மீது திருமலை வாசன் அங்கும் காட்சி தருகிறார். பக்தர் எளிதாக பார்க்கும் வகையில் அங்கு வெள்ளியால திருவுருவ காட்சியானது அமைக்கப்பட்டிருக்குது. திருவுருவ காட்சியை பக்தர்கள் வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகும். அது மட்டும் இல்லாமல் ராஜகோபுரம் வழியாக உள்ளே போகும்போது அதனுடைய வலது பக்கத்தின் மேலே தொங்க விடப்பட்டிருக்கக்கூடிய ஆனந்தாழ்வார் கடப்பாறையை நீங்கள் தரிசனம் செய்து விட்டு தாங்க போக வேணும். திருமலை மீது இருக்கக்கூடிய தீர்த்தவாரியை ஆனந்தாழ்வார் தான் தோண்டி இருக்கிறாரு. அதை தோண்ட பயன்படுத்தப்பட்டது தான் அந்த கடப்பாறையாகும். அதனால தான் பாலாஜிக்கு அடிப்பட்ட தாடை பகுதியில் ரத்தத்தை நிறுத்துவதற்காகத்தான் இன்றைக்குமே பச்சை கற்பூரம் வைக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. 5 பலிபீடங்கள் இருக்கக்கூடிய ஒரே கோவில் திருப்பதி மட்டும்தாங்க. சுவாமி தரிசனம் செய்ய உள்ள நுழையும் போது கொடிமரத்தை வணங்கிவிட்டு அதற்கு பிறகு பலிபீடத்தை பார்த்து உங்களுடைய பலியான இயலாமையை, எதிர்மறையான ஆற்றல்களை மற்றும் பிரச்சனைகளை அங்கேயே இறக்கி வைத்துவிட்டு அதற்கு பிறகு தாங்க நீங்கள் சுவாமி தரிசனம் செய்ய வேணும். அதற்கு பிறகு உங்களுடைய கண்களை மூடி வணங்கக்கூடாது. நம்ம சுவாமியை முழுவதும் கண் குளிர கண்டு தரிசித்து மகிழ வேணும். அங்கு நம்ம இறைவனை வழிபாடு செய்யும் போது பாதத்திலிருந்து பார்க்க நம்ம முயற்சி செய்ய வேணும். இறைவனை முழுமையாக கண்டு வழிபட அங்கு நேரம் இருக்காது. எவ்வளவு நேரம் பார்த்தாலும் இறைவனை முழுமையாக பார்த்து ரசிக்க முடியாது. அதற்கு பிறகு அங்கே வெளியே கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான மாசத்துல ஒரு முறை போய் தரிசனம் செஞ்சுட்டு வருவாங்க. சில பேரால் அப்படி போக முடியாது. அதனால் பல வருஷத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வருவாங்க. சில பேரால் அதுவும் போக முடியாது. வாழ்நாளில் நீங்கள் ஒரு முறையாவது போய் திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செய்வதற்கு நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நீங்கள் எவ்வளவோ முயற்சி செஞ்சுருப்பீங்க, ஆனால் இது வரைக்குமே உங்களுக்குனால திருப்பதி போயிருக்க முடியாது. தன்னை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லோருமே திருப்பதிக்கு போயிட்டு வராங்க, ஆனால் என்னால் மட்டும் போக முடியல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. எம்பெருமான் நினைத்தால் மட்டுமே யாராக இருந்தாலும் அவரை தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் திருப்பதிக்கு போக முடியல என்ற கவலையை விடுங்க. ஆனால் திருப்பதி ஏழுமலையான தரிசித்தே திருவேன் என்ற வைராகியத்தை கைவிட வேணாம். தினமும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடும் போது இறைவா உன்னை தரிசிக்கும் வாய்ப்பை எனக்கு தா என்று வேண்டிக் கொள்ளுங்க. சீக்கிரமாகவே உங்களுடைய குரலுக்கு இறைவன் செவி செய்ப்பார்.
மேலுமே திருப்பதி ஏழுமலையான் வழிபாட்டில் முக்கியமானதாக சொல்லக்கூடியது ஏழு மலைகளை ஏறி போய் மூலவரான ஏழுமலையான் வெங்கடேசன் பெருமான தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அதே போல் உங்களுடைய வழிபாட்டின் போது செவ்வாய் மற்றும் புதன்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருப்பது. அப்போ போய் நீங்கள் சாமி தரிசனம் செஞ்சுட்டு வருவதற்கு உகந்த நாளாகவும் இந்த 2 நாட்கள் சொல்லப்படுது. மேலுமே சனிக்கிழமையில் வேங்கடவனை வழிபடுவது செல்வம் மற்றும் ஆயுள அதிகரிக்க செய்யும் அப்படின்னும் பக்தர்களால் நம்பிக்கையாக சொல்லப்படுது. பத்மாவதி தாயார் சந்நிதியில் வணங்கிவிட்டு அதற்கு பிறகு ஏழுமலையான தரிசிக்க வேணுங்க. மேலுமே பக்தி மனதுடன் தடைகளை தாண்டி சென்று வழிபடுவதன் ஆன்மீக பலத்தை கொடுக்கும். வாழ்க்கையில நல்ல நல்ல திருப்பங்களை எல்லாம் தந்தருளக்கூடிய ஒப்பற்ற தெய்வமாக ஏழுமலையான் வெங்கடாஜலபதி இருக்கிறாருங்க. திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம் வரும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லுது. தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் யாராக இருந்தாலுமே அவர்களுடைய வேண்டுதல்கள் என்னவாக இருந்தாலுமே அந்த வேண்டுதல்களை கேட்டு வெங்கடாஜலபதியானவர் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.